எல்லோருக்கும் வணக்கம். இந்த பவானிபுரி நாட்டில் ஒரு பகுதியில் சேர்ந்தான் சித்தூர் கிராமம். இந்த சித்தூர் கிராமத்திலே சப்பானி என்று பெயர் பெற்று வாழ்ந்து வருகிறேன். எனக்கு இரு மகள், வேதா, விமலா. என் மகளோ வளர்ந்து ஆளாகிவிட்டார். அவர் காலாகாலத்திலே திருமணம் செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். என்னிடம் போதிய பணம் கிடையாது. எங்கு சென்று கடன் கேட்டாலும் இல்லை இல்லை இல்லைன்றாங்க. நான் என்ன பண்றது? இறைவா, ஆண்டவா, நீதான் நல்லது ஒரு வழி காட்ட வேண்டுமா. இப்போதே செல்கிறேன், என் மகளை பார்க்கிறேன். அவள் விருப்பத்தை கேட்டுதான் திருமண ஏற்பாடு செய்ய வேண்டும். வருகிறேன். மகளே.
தூதுவளையில அரைச்சி கொண்டையில நான் நினைச்சி மாமகிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூதுவளையில அரைச்சி கொண்டையில நான் நினைச்சி மாமகிட்ட பேச போற மணிக்கணக்கா. குண்டானொரு விளக்க விட்டு எரிய வச்சு உமகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
கபடி பார்க்கணும் ஒரு படி.
காத்திருந்தேன் நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் மாமா உனக்காகத்தான். காதோர காத்திருந்தேன் நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் மாமா உனக்காகத்தான். யார் கேட்டாலும் ஏமாறி கேட்பதெல்லாம் உன் பேரா சத்தா உன் பேரா.
நான் தூக்கம் போனதில்லை உனக்காகத்தான் மாமா, உனக்காகத்தான். வணக்கம். இதே சிற்றூர் கிராமத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வேதா விமலா என்று பெயர் பெற்று சிற சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வரோம். ஏடி தங்கச்சி, நாம் இருவரும் வந்து வெகு நேரமாகிவிட்டது.
அக்கா. ஆமாக்கா.
இருந்தாலும் நமக்காக அப்பா காத்து கொண்டு சென்று அப்பா பார்க்கலாமே.
அப்படியா? அப்படியா?
செல்வங்களே, வேதா, விமலே, என் செல்வங்களே, எங்கம்மா போய்விட்டீர்கள்?
அப்பா வாருங்கள் அப்பா.
உங்களை தேடி தேடி கண்கள் எல்லாம் பூத்து விட்டதம்மா.
அப்படியா?
அப்படியா?
ஆமா, எங்கே சென்றீர்கள்?
விளையாட போயிருந்தமே
விளையாட்டு விளையாட்டு எப்போது பார்த்து விளையாட்டு தானா மகளே?
அப்பா.
உள்ளத்தில் கோயில் கட்டி உன்னை நான் வளர்த்து வந்தேன்.
கட்டி அப்படியாப்பா?
ஆமாம்மா செல்வங்களே, கோயில் கட்டி நான்
உன்னை நான் வளர்த்து வந்தேன்.
மாறாதது நம் சொந்தமே,
நம்
மாறாதது
நம் சொந்தமே.
என்றென்று வாழ்ந்திடவே மகளே, என்றென்று வாழ்ந்திடவே.
அப்படியாகட்டுமே.
உன்னை வளர்த்தேன், அன்போடு உன்னை காத்தேன்.
ஆருயிராய் உன்னை வளர்த்தேன்,
அன்போடு உன்னை காக்க மாறாதது நம் மாறாதது நம் சொந்தமே.
மாறாதது நம் சொந்தமே, மாறாதது
என்றென்றும் வாழ்ந்திடவே மகளே, என்றென்றும் வாழ்ந்திடவே.
அப்படியா அப்பா?
உள்ளத்தில் வேதா, உங்களை வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
அப்பா
நீங்களோ கன்னி நீங்க மங்கை பருவம் அடைந்து விட்டீர்கள். உங்களுக்கு காலகாலத்திலே திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
உண்மைதானப்பா?
உங்கள் விருப்பத்தை சொன்னாயானால் நான் உடனே மாப்பிள்ளை பார்க்க ஏற்பாடு செய்து விடுவேன் அம்மா.
அப்பா இப்பொழுது திருமணமே வேண்டாப்பா.
அம்மா, ஏம்மா?
ஏனென்றால் நாங்க திருமணம் செய்து கொண்டு மாமியார் வீட்டுக்கு போயிட்டு அவங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ஆ, அதுவும் நியாயதான், உண்மைதான் அம்மா.
நீங்களோ தன்னான் தனிமை இருக்கீங்க. நாங்கள் இருவரும் போயிட்டு அவங்களை பார்த்துக்கிறது யாருப்பா?
எல்லாம் அம்பாள் பார்த்துக் கொள்வாள். அவள் என்று ஓரோடும் அசைவதில்லை.
அப்படியா அப்பா?
ஆமாம், உங்கள் விருப்பம். ஆ,
சரிங்கப்பா, வயதான காலத்துல ஆசைப்பட்டீங்க, உங்க விருப்பம் போல நடத்துங்க, எனக்கு தடை என்பதே கிடையாது.
ஆமா, ஏனென்றால் உங்களுக்கு திருமணம் செய்துவிட்ட பிறகு நான் ஒரு பேரனோ பேத்தியோ பார்க்க ஆசைப்படுகிறேன்.
சொல்லுங்க.
என் ஆசையை நிறைவேற்ற வேண்டும்.
அப்படியாப்பா?
ஆமா.
அப்படியாகட்டுமே. சரிங்கப்பா, தங்கச்சி விருப்பத்தை கேளுங்களேன்.
நான் ஆ ஏம்மா, உன் விருப்பம் என்னம்மா?
அப்பா விருப்பப்படியே
ஆ,
அவ திருமணம்
ஆகட்டும்ப்பா.
நல்லது, நல்லதம்மா.
வேண்டானே சொல்ல மாட்டா. அவ திருமணம் எப்ப செய்யும் தான் பாக்குறா.
உனக்காக கோபி மாப்பிளை பார்த்திருக்கிறேன்.
அப்படியா?
உனக்காக பார்த்திருக்கிறேன்.
சரிப்பா, சரிப்பா, சரிங்கப்பா,
பார்த்திருக்கிறேன், மாப்பிள்ளை பார்த்து விட்டேன். நான் இப்போதே படப்பாக்க சென்று நகை வாங்கிட்டு வரமா, உங்கள் திருமணத்தை முடிச்சுடுறேன்.
சரி, ஏ
வரட்டுமா? வீட்டில் பத்திரமா இருங்க, பத்திரமா இருங்க.
பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. ஏடி தங்கச்சி, பார்த்தாயா, நமக்கு திருமணம் அப்பா சொல்லிவிட்டாரு.
அக்கா. ஆ ஆமா
என்னுடைய மனதில் அளவில்லாத சந்தோஷம். என்ன கோபி மாப்பிள்ளை சொன்னு சிரிப்பு வந்து விட்டதா?
ஆமா.
சரி, இந்த அளவில்லாத சந்தோஷத்தில் மலர்வனம் போகலாமே, புறப்பட்டு வாடி.
ஆ போகலாமே. அக்கா ஷார்ட்ல வந்துட்டேன்க்கா.
அடி பாவி, என்றுமே ஷார்ட்ல வராதே, அது எப்போதுமே உனக்கு ஆபத்து தான்.
என்ன என்னக்கா நீங்க சொன்னா அது கரெக்டாக இருக்கும்க்கா.
எப்படி சொன்னா எடுத்துக்கிற தெரியுமா நீ?
என்னக்கா?
ஐயோ ஐயோ ஐயோ, நாங்க ஒண்ணு சொன்னா ரெண்டு நேத்துக்கிறேன், ரெண்டு சொன்னா நாலு நேத்துக்கிறேன். சரி சரி, அதெல்லாம் விட்டு ஏண்டி இதுதான் மலர்வனமா?
ஆ ஆமாக்கா, இவ்வளவு அழகழகா இருக்கு பாத்தியா?
பார்த்தாயா? ஆமாண்டி, என்ன அழகாக பூத்து காட்சி கொடுக்கின்றது.
ஆ ஆமா, பார்க்கும் போது அப்படியா?
இந்த மாதிரிலாம் பார்க்கின்ற பொழுது எனக்கு அளவில்லாத சந்தோஷம். ஆமாண்டி, செவ்வரளி தோட்டத்திலே செம்பரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், பாடுதையா இந்த மனசே.
தேடிக்கிட்டு பாடுதையா
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆரம்பம் இல்லை, சுத்தம் பத்த பார்க்கையிலே துடிக்குது மனசு இங்கே.
ஆனது பார்க்கையிலே
மண்ணை வாரி இழைத்தாலும் பொன்னாக விளையக்கூடிய இந்த பவளவரி நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வீடுகளுக்கு தீ வைப்பது இந்த கருத்த முகமுடைய வேலை. இன்று என்னமோ தெரியவில்லை, மலர்கள் வழியாக இரண்டு பெண்கள் புள்ளிமான் போல் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை குறுக்கு வழியில் சென்று நறுக்கென்று பிடிக்கிறேன். சென்று வருகிறேன்.
ஆசையா சொல்ல நினைச்சே சொல்லாம
ஏனி தங்கச்சி, இந்த மரத்தை பார்த்துட்டோம், அதை பார்க்கல நீரோடை சென்று அந்த நீரோடை பார்க்கலாமே.
அக்கா. ஆமா. ஐயோ, யார் ஆ
பவளமணி நாட்டில் கருத்த முகமடி.
அப்படியா? யார இருக்கணும்? இங்க என்ன வேலை உங்களுக்கு?
ஏய், எதற்காக வந்திருக்கிறேன் தெரியும்?
என்ன எதற்காக?
கழுத்தில் இருக்க முத்தாரத்தை களவாடலாம் என்று வந்திருக்கிறேன்.
ஏய் திருட்டு நாயே, நீ இடத்த விட்டு போட முதல்ல.
போவதற்காக வரவில்லையே.
என்ன என் பேரா?
உன்னுடைய பெயர்?
என் பேர் விமலா.
பெயர் எனக்கு அவசியமில்லை.
என்ன
உன் கழுத்தில் இருக்கும் முத்தாரத்தை என் கரத்தில் ஒப்படைத்து விட்டால் இந்த பவளபுரி நாட்டில் சில காலம் இம்மண்ணில் உயிரோடு வாழலாம்.
என்னோட தந்தை கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்திருக்கிறார், கொடுக்க முடியாது.
ஏய்,
என்ன செய்ய போறீங்க?
என்ன வரைத்தால்
எந்த தந்தை கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தான்னு சொன்னேன்.
கஷ்டப்பட்டு வாங்கின முத்தார மாதிரி தெரியவில்லையே.
என்ன திருன்னு வந்ததா உன்ன மாரி?
ஏய், பைத்தியக்காரி, இருப்பவர்களிடத்தில் இருந்து இல்லாதவனுக்கு கொடுப்பதுதான் இந்த கருத்த முடியவில்லை.
ஏ திருட்டு நாயே, என்ன? ஆ அப்படியா?
இன்று உன்னிடத்தில் இருக்கிறது, என் கரத்தில் ஒப்படைத்து விடு.
ஏய் குடுக்க முடியாது. என்ன செய்ய போற? அட பாவி, உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி வந்து குடி போக பாக்குதம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி வந்து குடி போக பாக்குதம்மா. பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிக்குதம்மா, பாக்கிடத்து பரிசு போட்ட பாதையெல்லாம் வெறுக்குதம்மா. சாதி சனி சாமி ஒத்தையடி பாதையிலே ஒரு சனத்துயரிலே ஒத்தையா
உன்னை போயா போட்டோ எடுக்க சொல்றேன். போ.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போ. முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காக்க வச்சேன்.
போனா
கத்தி
என்ன ஆயிரா அவங்க இது பண்றாங்கண்ணா
காப்பாட்டு தண்ணியிலே
சொல்றேன் இரு.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சனத்துயரிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உயிரே. வெத்தலை போல் வாடுதம்மா
உத்தாரா உத்தாரா
உன் காலை பிடிச்சி
காலை பிடித்தாலும் மனம் இறங்காத வந்த கருத்த பகவதி ஒரு பொருள் மீது ஆசையை திட்டால் அதை அடையாமல் விடவே மாட்டார். கொடுக்க முடியுமா முடியாது?
முடியாது.
ஏன்
என்ன கொடுக்க முடியாது சொல்றீங்களே?
எதற்காக எதற்காக கொடுக்க மறுக்கிறார்?
எனக்கு நீ ஒரு கெட்டவன். என்ன
பைத்தியக்காரன் என்ன உரைத்தாய்?
நீ ஒரு கெட்டவன் சொன்ன.
கெட்டவன் கெட்டவன் என்று உரைக்கிறாயே. தொட்டு கட்டான் இந்திரன், தொடாமல் கட்டான் ராவணன், சொல்லி கட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், கொடுக்காமல் கட்டான் துரியோதனன்.
முன்னாடி கூட லைட் இருக்குதா? முன்னாடியா லைட்டா?
அப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்பெயர் சூட்டிய சாதாரண ஒரு கொள்ளைக்காரன், இருப்பவர்களிடத்திலிருந்து இல்லாதவனுக்கு கொடுப்பவன் என்னை பார்த்து கெட்டவன் என்று இருக்கிறாயே.
சீன் உங்க போன.
மண்ணில் இருப்பதை விட இறப்பதை விட.